6th third lesson சிந்து சமவெளி. மேல்நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது? நகரின் மேற்கு பகுதி உயரமாக இருந்தது. அது கோட்டை எனப்பட்டது. கீழ்நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது? நகரின் கிழக்கு பகுதி தாழ்வாக அதிக பரப்புடன் இருந்தது. பெருங்குளம், தானிய களஞ்சியம் அமைப்பு எப்பகுதியில் இருந்தது? மேல்நகர அமைப்பில். சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடியாக இருந்த இடம் மெஹர்கர். மெஹர்கர் என்ற இடம் எங்கு உள்ளது? பாகிஸ்தான் பலுச்சிஸ்தான் மாநிலம் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில். மெஹர்கரின் சிறப்பு என்ன? புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம். 7000ஐ ஒட்டிய காலத்திலேயே மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் உள்ளன. ஹரப்பா நாகரிகத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இடம்பெற்றிருந்த முக்கிய அமைப்புகள் கிணறு, முற்றம், குளியலறை, கழிப்பறை. ஹரப்பா நாகரிகத்தில் கழிவு நீர் வடிகால் அமைப்பு எவ்வாறு இருந்தது? செங்கல் மற்றும் கல் தட்டைகளால் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. ஹரப்பா நாகரிகத்தில் எவை இருந்தன? எவை இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை? அரண்மனைகள், வழிபாட்டு தலங்கள். ஹரப்பா நாகரிகத்தில் தெருக்கள் எவ்வாறு இருந்தன? சட்டக வடிவில் செங்கோணத்தில் ஒன்றையொன்று வெட்டி கொள்ளும்படி இருந்தன. பெருங்குளம் நகரின் எப்பகுதியில் இருந்தது? நகரின் நடுவில். நீர் கசியாத பழமையான கட்டுமான அமைப்புக்கு சான்றாக இருந்தது பெருங்குளம். பெருங்குளம் எதனைக் கொண்டு அமைக்கப்பட்டிருந்தது? சுவர்கள் சுட்ட செங்கற்கள், நீர்க்கசிவை தடுக்க தார் பூசப்பட்டிருந்தது. பெருங்குளத்தின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? வட தென்புறம் படிக்கட்டுகள் இருந்தன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறம் அறைகள் இருந்தன. தானிய களஞ்சியத்தில் எந்தெந்த தானியங்களின் மிச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டன? கோதுமை, பார்லி, தினை வகைகள், எள், பருப்பு வகைகள். ஹரியானா மாநிலத்தில் ராகிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் எக்காலத்தில் சார்ந்தவை? முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலம். ஹரப்பா மக்கள் எந்த நாட்டுடன் விரிவான கடல் வணிகம் செய்தனர்? மெசபடோமியா. சிந்துவெளி முத்திரைகள் எங்கு கிடைத்துள்ளன? தற்கால ஈராக், குவைத், சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில். சிந்து பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்தில் யார் அணிகலன் வாங்கியதற்காக குறிப்புகள் உள்ளன? சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்கு உட்பட்ட அரசன் நாரம்சின். சிந்துவெளி நாகரிக கப்பல் கட்டும் தளம், செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? லோத்தல். லோத்தல் எங்கு அமைந்துள்ளது? குஜராத் சபர்மதி ஆற்றின் ஒரு துணையாற்றின் கரையில். அமர்ந்த நிலையிலுள்ள ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? மொகஞ்சதாரோவில். சிந்துவெளி நாகரிகத்தின் அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? குஜராத். தந்தத்திலான அளவுகோல் 1704 மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது.